இன்னைய மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து செம்மையாக பவுலிங் போட்டிருப்பாருங்க. அதுக்கு நம்ம விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்து ரொம்ப பாராட்டி இருப்பாருங்க நம்ம ஹர்திக் பாண்டியாவை. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதில் இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து இன்னைக்கு தான் ஆரம்பிச்சது. இந்தியாவுக்கும் அயர்லாந்துக்கு தான் நடந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி நம்ம இந்தியன் டீம் தாங்க. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொல்லி தான் சூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங் பண்ண அயர்லாந்து டீம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்தியன் டீம் சார்பில் நம்ம ஹர்திக் பாண்டியா தான் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக பவுலிங் போட்டு மூணு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருந்தாருங்க. மூணு விக்கெட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விக்கெட் தாங்க எடுத்திருந்தாரு. பிராக்டிஸ் மேட்ச்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா பேட்டிங் ஆடி கிட்டத்தட்ட ஒரு மூணு சிக்ஸ் ஒரே ஓவர்லாம் அடிப்பாரு. இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா மூணு விக்கெட்ஸ் வந்து எடுத்து கொடுத்திருக்காரு. ஐபிஎல் வேணா ஆடாம இருக்கலாம், ஆனா இந்தியன் டீமுக்கு வந்துட்டா என்னோட ஆட்டமே வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தாங்க இப்போ வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. வேர்ல்ட் கப் ஃபுல்லா இதே மாதிரி நம்ம ஹர்திக் பாண்டியா ப்ளே பண்ணார் அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷம் வேர்ல்டு கப்பை நம்ம இந்தியன் டீம் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நம்ம ஹர்திக் பாண்டியா எடுத்த ஒவ்வொரு விக்கெட்டுமே நம்ம விராட் கோலி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி கொண்டாடினாருங்க. ஒரு பக்கம் ஐபிஎல் சொதப்பிட்டு இருந்தா நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து ஃபார்முக்கு வந்துட்டாரு. இன்னொரு பக்கம் ஐபிஎல் செம்மையா ப்ளே பண்ண நம்ம விராட் கோலி வந்து இன்னும் ஃபார்முக்கு வரல. சரி ஓகே, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச்ல நம்ம விராட் கோலி வந்து எவ்வளவு ரன் ஸ்கோர் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.